எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். இருபத்தி இரண்டு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, தட்சணாயனம், விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் ஆறாம் நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. இன்றைய திதி நான்கு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை துவிதிய திதி, பின்பு திருதியை திதி. இன்றைய யோகம் பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை சுகர்மம், பின்பு திருதி நாம யோகம். இன்றைய கரணம் நான்கு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை தைத்துலாம். இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் நான்கு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை கேட்டை, பின்பு மூல நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கிருத்திகை, மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம் தொடர்கிறது. இன்றைய நாளில் இருக்கின்ற கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் சுக்கிரன், விருச்சகத்தில் புதன், சூரியன், செவ்வாய், சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. தொடர் வரிசை. இப்ப நட்சத்திரத்தோட என்ன இயக்கம் அப்படிங்கறத பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப மூல நட்சத்திரக்காரங்க பூராட நட்சத்திரத்தான் ரெண்டாவது நட்சத்திர நாள்ல சில புதிய முயற்சிகள் மேற்கொள்ளும் போது வெற்றி கிடைக்கும். ஏன்னா பூராட நட்சத்திரங்கிறது அவ்வளோ மேன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு. பாருங்க, இந்த நட்சத்திர நாள்ல நீங்க செய்கின்ற விஷயங்கள் யாவும் வெற்றி பெறும். இதுதான் இதோட தன்மை. இந்த தன்மையில நாம வெற்றி பெறணுன்ற அமைப்பு இங்க இருக்கிறது. இந்த அமைப்பை நாம் பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் நிறைய பர நிறைய வெற்றி நம்மை சேருங்கிறது தான் விதிவிலக்கு. இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாள் மிகவும் சிறப்பான நாள்.
இந்த நட்சத்திர நாள்ல அடுத்த நட்சத்திரத்தை பயன்படுத்தும் போது உங்களுக்கு மூல நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கையில் எந்த விதமான சிக்கலுமே வராது, வாழ்க்கையே நல்லபடியா இருக்கும். அந்த அளவுக்கு எஃபெக்ட் கொண்ட நட்சத்திரம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசி பலன்களுக்கு போவோமா? மேஷ ராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். ரொம்ப அதி கவனம், ரொம்ப அதீத கவனம் தேவை. அந்த அளவுக்கு தான் இந்த நாள் இருக்கிறது. நான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற அளவுக்குலாம் போக முடியாது. எதுவும் எமதில்லை. ஏன்னா சந்திராசிரமம் இருக்கு இல்லையா, எதுவும் எமதில்லை, எல்லாமே இறைவன் கொடுத்தது. இல்லை அன்னை தந்தார், தந்தை தந்தார், அண்ணன் தந்தார், இப்படிதான் போகணும். அப்பதான் இந்த நாளை நீங்க தாண்டி வரலாம். இல்லைன்னா தேவையற்ற சர்ச்சைகளில் மாட்டிப்பீங்க. கவனமா இருங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. நட்புகளால் நன்மைகளை அடையக்கூடிய வாய்ப்பு இந்த நாளில் இருக்கிறது. மகிழ்ச்சி கொண்டாட்டத்துக்கு குறைவேதும் இல்லை. மீனராசி மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். உங்கள் செயல் சொல் மேலோங்கும். ஒரு மேன்மை தரக்கூடிய அமைப்புகள் இந்த நாளில் இருக்கிறது. வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. ஏன்னா எல்லா விதத்திலிருந்து நீங்க வெற்றி பெற்று வருவீங்க. ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இப்ப இந்த நாள் வந்து மிகுந்த ஒரு சிறப்புடைய நாள்ன்றத நீங்க மனசுல வச்சுக்கிட்டு செஞ்சீங்கன்னா எல்லா விஷயமும் வெற்றி பெறும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, பக்தி மேலோங்கும், ஜெயிச்சிருவீங்க. டக்கு டக்கு டக்குன்னு சாதனை புரிஞ்சுக்கிட்டே வருவீங்க. சாதனை சிறப்பாக அமைவதற்கான ஒரு நாள் சிம்மத்திற்கு இன்று. கன்னி ராசி அன்பர்களே, கன்னிக்கு என்ன சொல்றது அப்படின்ற போது பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். இனி வருங்காலங்கள்லாமா கன்னி வந்து ஒன்றுமே பண்ண, கண்ணீர் விட்ட காலம் போயிடுச்சு. கால நல்ல காலம், கண்ணீரே தேவையில்லை. சிறப்பான அமைப்புகள் உண்டு. இறக்கப்படு, ஆனால் ஏமாறுந்து விடாதே, அவ்வளவுதான். வேற ஒன்றும் கண்ணியை பத்தி சொல்ல தேவையில்லை. இந்த நாள் மிகுந்த ஒரு சிறப்புகளையும் நன்மைகளையும் அளிக்கக்கூடிய ஒரு நாள். வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பு வ- வரவுகள் அதிகம் மேலும். எல்லாரும் வரவுக்கு தானே இருக்கிறோம். அந்த வரவு வந்தா மகிழ்ச்சி வராதா? மகிழ்ச்சியான நாள் துலாமை பொறுத்தவரை இன்று.
விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பான நாள். சுபமான விசேஷங்கள், சுப சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். சொல்றாங்களா சுபத்துவம் சுபத்துவம் சுபத்துவமான ஒரு நாள் விருச்சிகத்துக்கு இன்று. ஆனால் சில மாறுபாடுகள் உங்களுக்கு தேவை. தேவையில்லாத விஷயங்களை சர்ச்சையில மாட்டாம இருந்தீங்கன்னா உண்மையிலேயே இந்த நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாள் தான். வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசை பொறுத்த மட்டும் இதனால வந்து ரொம்ப சிறப்பு, மகிழ்ச்சி, கேளிக்கை, கொண்டாட்டம் எல்லா வகையிலும் ஏற்றம் தரக்கூடிய நாள். ராசி அதிபதி பயணம்ங்கிறது சிறப்பான விஷயம். உச்சமடைகிறார் இல்லைங்களா, இன்னும் பெஸ்ட். அதிகமான விஷயங்களை உங்களுக்கு மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கின்ற ஒரு கிரகம் மகிழ்ச்சியை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள் தான். உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. எதையும் வந்து அனாவசியமா ஒரு ஒரு விஷயத்தை கவனமா இருந்தீங்கன்னா இந்த நாளை ஜெயிக்க முடியும். அதை விட்டு நீங்க வேற ஏதாவது சிந்தனையில போய் எல்லாம் பண்ணீங்கன்னா மாட்டிப்பீங்க. உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நீங்க வந்து எல்லா விஷயத்தையும் சரிவர பாருங்க. பார்த்தாவே நீங்கள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பான நாள். மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. கைப்பொருள் தவறும் பாக்கியம் இருக்குது. கைப்பொருள் தவறுனா பாக்கியமான இல்லை, வார்த்தையில நிதானம் இருக்காது, ஏதோ ஒன்று போட்டு குழப்பீங்க. அதனால வந்து எந்த பொருள் எங்க எடுத்தோம் என்ன பண்ணணுன்றதை மறந்துடுவீங்க. அதனால இந்த நாளில் கவனமுடன், இன்னொரு அடிக்கோடு கவனமுடன் பயணம் பண்ணுவது இந்த நாளில் சிறப்பை தரும். கும்பத்தை பொறுத்தவரையிலும் எல்லா வகையிலும் ஏற்றம் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் சிற்சில விஷயங்களை சரி செய்தால் வெற்றி நிச்சயம். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள் தான். ஏன்னா எப்போதுமே கவனத்தோடு இருக்கணுங்கிறதா முக்கியம் மீனம். ஏன்னா நிறைய பேருக்கு நட்பா இருந்து சோதனை வருன்றது மீனத்துக்கு தான் பொருந்தும். ரொம்ப நட்பா இருப்பாங்க, ஆனா ஒரு காலத்துக்கு மேல சண்டை போட்டுக்குவாங்க. அந்த அளவுக்கு மனதை கடுமைப்படுத்தக்கூடிய அமைப்பில் தான் இருக்கு. அதனால இந்த நாளில் நீங்கள் சிறிது கவனமாக இருந்தால் எல்லா விதமான முயற்சியிலிருந்தும் வெற்றி பெறலாம். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வாழ்த்துக்கள்.